Hello friends, welcome back Siddharvaakku channel நண்பர்களே. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான மாத ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஜூன் மாதமானது ஸ்டார்ட் ஆக போகுதுங்க. ஸ்டார்ட் ஆகக்கூடிய இந்த ஜூன் மாதம் ஒவ்வொரு ராசிக்காரங்க எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத ஷேர் பண்ண போகிறேன். அதில் இன்னைக்கு ஃபஸ்ட்டு மேஷ ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ மேஷ ராசிக்காரங்களுக்கான ஸ்பெஷல் வீடியோ. மேஷ ராசியில் பிறந்த அன்பர்கள் ஜூன் மாத பலன் உங்களுக்கு என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. இந்த ஜூன் மாதத்தில் காரியத்தில் பலன் உங்களுக்கு கிடைக்குமா? அட் the same time தேக ஆரோக்கியம் உண்டாகுமா? வேலையில் கூட நற்பெயர் உங்களுக்கு ஏற்படுமா? இப்படி பல மாற்றங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு ஜூன் மாதத்தில் உண்டாகும் என்று உங்களுக்கான பலன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஜோதிடர்கள் கணிச்சிருக்காங்க. ஸோ உங்களுக்கு என்னென்ன பலன் கிடைக்கும், எந்த மாதிரியெல்லாம் நீங்கள் இருக்கணும் அப்படிங்கிறது எல்லாமே இப்போ இந்த வீடியோவில் ஒன் பை ஒன்னாக ஷேர் பண்ணுறேன். எல்லா தாள்களையும் மேஷ ராசிக்காரங்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து தெரிஞ்சுக்குங்க. மேஷ ராசிக்காரங்க நீங்கள் அஸ்வினி, பரணி, கார்த்திகை ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களாக இருக்கிறவங்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு உங்களுக்கு கிரகநிலை என்ன மாதிரி அமைஞ்சிருக்குங்கிறத சொல்கிறேன். கிரகநிலை அமைஞ்சதை தெரிஞ்சுக்குங்க. ராசியில் புதன், ராகு, சுக்கிரன், தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சூரியன், தைரிய வீரியஸ்தானத்தில் சந்திரன், கலஸ்தரஸ்தானத்தில் கேது, தொழிற்ஸ்தானத்தில் சனி, அயனசைன போகஸ்தானத்தில் செவ்வாய் குரு, இந்த மாதிரியெல்லாம் கிரகநிலைகள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அமைந்திருக்கு. இந்த கிரகநிலைகள் இப்படியே அமைஞ்சா கூட பரவாயில்ல, கிரக மாற்றங்கள் வேற இந்த ஜூன் மாதத்துக்கு இருக்கு. கிரக மாற்றங்கள்னு பார்க்கும்போது ஜூன் மாதம் பிறந்ததுக்கு பின்னாடி ஆறாம் தேதி அன்னைக்கு பகல் ஒன்று ஐம்பத்தொம்போது மணிக்கு புதன் பகவான் ராசியிலிருந்து தனவாக்கு குடும்பஸ்தானத்துக்கு மாறுறாரு. அப்புறம் ஜூன் பதினெட்டாம் தேதி மாலை ஐந்து ஐம்பத்தைந்து மணிக்கு சுக்கிர பகவான் ராசியிலிருந்து தனவாக்கு குடும்பஸ்தானத்துக்கு மாறுறாரு. அப்புறம் இதே ஜூன் இருபத்தி ஐந்தாம் தேதி அன்னைக்கு இரவு பன்னிரெண்டு இருபத்தி நாலு மணிக்கு புதன் பகவான் தனவாக்கு குடும்பஸ்தானத்திலிருந்து தைரிய வீரியஸ்தானத்துக்கு மாறுறாரு. அப்புறம் இதே ஜூன் இருபத்தி ஏழாம் தேதி அன்னைக்கு விடியற்காலை ஐந்து முப்பத்தி ரெண்டு மணிக்கு செவ்வாய் பகவான் அயனசயன போகஸ்தானத்திலிருந்து ராசிக்கு மாறுறாரு. இப்படி கிரகமாற்றங்களும் இருக்கு. கிரகநிலைகள், கிரகமாற்றங்கள் இதனோட அடிப்படையில் நீங்கள் ஜூன் மாதம் பெறக்கூடிய பலன்களை ஜோதிடர்கள் கணிச்சிருக்காங்க. அதை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஸோ அது என்ன பலன்கள் அப்படிங்கிறத மேஷ ராசிக்காரங்க இந்த வீடியோவில் தெளிவாக நோட் பண்ணிக்கோங்க. ஸோ பலன்கள் வாங்க இப்போ பார்க்கலாம். இரத்த சம்பந்தமான உறவுகளுக்கு முக்கியத்துவம் அளிக்கக்கூடிய மேஷராசியில் பிறந்த அன்பர்கள் அத்தனை பேருக்குமே நீங்கள் வரக்கூடிய இந்த ஜூன் மாதம் பூமிகரமான செவ்வாயை ராசிநாதனாக கொண்டிருக்கிறதுனால நீங்கள் ஏதோ ஒரு விஷயம் செய்தாலும் ஆராய்ந்து செய்யணுங்க. நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் ஆராய்ந்து செய்யும் போது சாதகமான பலன் கிடைக்கும். இப்போ ஒரு காரியம் செய்கிறீங்கன்னா அந்த காரியம் செய்தால் நல்ல பலன் கிடைக்குமா கிடைக்காதா என்பதை எல்லாமே நிறைய ஆராய்ந்து பார்க்கணும். அப்படி ஆராய்ந்து பார்த்து ஒவ்வொரு காரியங்கள் நீங்கள் செய்யும்போது சாதகமான பலன் உங்களுக்கு கிடைக்கும், இல்லைன்னா பாதகமான பலன் கிடைக்கும். பார்த்து கவனமாக இருங்க.
அதுக்கப்புறம் உடல் ரீதியாக பார்க்கும்போது உடல் ஆரோக்கியத்தில் இதுக்கு முன்னாடி பாதிப்புகள் இருந்தது எல்லாமே நீங்கி இப்போ நல்ல முன்னேற்றம் ஏற்படும். உடல் ஆரோக்கியத்தில் இனி எந்த கவலையும் பட வேண்டாம். உடல் ஆரோக்கியம் உங்களுக்கு சீரு சிறப்புமாக இருக்கிற மாதிரி கிரகநிலைகள் இந்த மாதத்துக்கு அமைஞ்சிருக்கு. மருத்துவ சார்ந்த செலவுகள் கொஞ்சம் குறையும். மருத்துவ சார்ந்த செலவுகள் குறையும் போது நீங்கள் வேற எதுக்கு பணத்தை செலவு பண்ணாமல் சேர்த்து வைக்கிறது நல்லது. அதுக்கப்புறம் அடுத்தவர்களுக்கு உதவி செய்யறதுக்கு முன்னாடி அந்த உதவி செய்யறதுக்கு அவங்க தகுதியானவர்கள் தானா அப்படிங்கிறத பார்க்கணும். அடுத்தவர்களுக்கு உதவி செய்யறதுக்கு முன்னாடி யோசித்து நீங்கள் அவங்களுக்கு உதவி செய்யறது நல்லது. அதுக்கப்புறம் மூன்றாம் மனிதர்களுடைய தலையீட்டால் பிரச்சனைகள் சுமூகமாக முடியும். அதனால உங்க பிரச்சனைகளை மூன்றாம் மனிதர்களிடமிருந்து சொல்லுங்க. மூன்றாம் நபர்களிடம் சொல்லும்போது பிரச்சனைகள் டக்குன்னு சால்வ் ஆகும். ஸோ மொத்தத்தில் உங்களுக்கு ப்ராப்ளங்கள்லாம் சால்வ் ஆகிற மாதிரி தான் கிரகநிலைகள் அமைஞ்சிருக்கு. ஜூன் மாதம் உங்கள் ராசிக்கு ஒரு புதிய மாதம் என்று கூட சொல்லலாம். தலையெழுத்து மாறும் என்று கூட சொல்லலாம். மெயினாக தெய்வம் சார்ந்த நிறைய நம்பிக்கையை வளர்த்து கொள்ளுங்க. தியானம் போன்ற விஷயங்கள்லாம் வந்து செய்யுங்க. நீங்கள் செய்ய செய்ய உங்களுக்கான பலன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கிடைக்கும். உங்களுக்கான பலன் அபரிவிதமாக கிடைக்கும். ஸோ மேஷ ராசிக்காரங்க கடந்த ஐந்து மாதம் இல்லாத அளவுக்கு ஜூன் மாதம் உங்களுக்கு அதிர்ஷ்டம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நிறைந்து இருக்கும். மெயினாக மருத்துவ சார்ந்த செலவுகள் குறையிறதே உங்களுக்கு பெரிய அதிர்ஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரி செலவுகள் குறையும் போது அந்த செலவுகளை ஈடுகட்டுறதுக்கு விதமாக அந்த பணத்தை சேமிக்க முயற்சி பண்ண பாருங்க. ஏன்னா இப்போ நீங்கள் சேமிக்கிறது பின்னாடி உங்களுக்கு ஃப்யூச்சர் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதனால் சேமிக்க வந்து பாருங்க. ஸோ இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் கவனமாக இருக்கணும் என்று சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் நீங்கள் தொழில் வியாபாரம் செய்பவர்களாக இருந்தீங்கன்னா தொழில் வியாபாரம் தொடர்பான அலைச்சல்கள் உங்களுக்கு நிறைய நீங்குங்க. பணவரவு நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு திருப்திகரமாக இருக்குங்க. வாடிக்கையாளர்களுடைய கருத்துக்களுக்கு மதிப்பு கொடுப்பது நன்மை தரும். அதனால் வாடிக்கையாளர்களுடைய கருத்துக்கு மதிப்பு கொடுங்க. வியாபார ஸ்தலத்திற்கு புதிதாக இடம் வாங்குறது, புதிதாக இடம் வாங்கி வியாபாரத்தை விரிவுபடுத்துறது, இந்த மாதிரி எது வேணாலும் பண்ணுங்க. அதெல்லாம் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். ஸோ வியாபாரம் செய்கிறவங்களுக்கு இந்த மாதிரியான அதிர்ஷ்ட பலன் கிடைக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் உத்தியோக ரீதியாக பார்க்கும்போது உத்தியோகத்தில் கூடுதல் பணி சுமையை ஏற்க வேண்டி இருக்கும். இருப்பினும் நற்பெயர் கெட்டும் பயப்பட வேண்டாம். மேல் அதிகாரிகளிடத்தில் உங்கள் மீதான நல்ல எண்ணங்கள் மேலோங்கும். அந்த மேலோங்கக்கூடிய நல்ல எண்ணங்களுக்கேற்ப செயல்படுங்க. பணி நிமித்தமாக பயணங்கள் நிறைய ஏற்படும். குடும்பத்தில் நிம்மதியும் உங்களுக்கு அதிகரிக்கும். குடும்ப ரீதியாகவும் உங்களுக்கு உத்தியோகத்தில் பிரச்சனை இல்லை. குடும்ப ரீதியாகவும் உங்களுக்கு நிம்மதிகள் வந்து அதிகரிக்கும். அதுக்கப்புறம் கணவன் மனைவியாக இருக்கக்கூடிய உங்கள் ராசிக்காரங்க ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வது நல்லது.
பிள்ளைகளுடைய விஷயத்தில் கவனம் செலுத்துவது நல்லது. உறவினர்களுடைய வருகை உங்கள் வீட்டில் நிறைய இருக்கும். ஆடை ஆபரண சேர்க்கை உங்களுக்கு உண்டாகும். குடும்ப உறுப்பினர்களோடு பேசும்போது வார்த்தைகளை கவனமாக பேசுவது முக்கியம். ஏன்னா நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகளில் பிரச்சனை வர வாய்ப்பு இருக்குது. அதனால் குடும்ப உறுப்பினர்களோடு பேசும்போது கவனமாக பேசணும் என்ற ஒரு எச்சரிக்கை மட்டும் உங்களுக்கு இருக்குது. அதுக்கப்புறம் மேஷராசிக்கார பெண்களாக பிறந்திருக்கக்கூடிய உங்களுக்கு நீங்கள் சமையல் செய்யும்போது கவனமாக இருக்கணும். மற்றவர்களுக்கு உதவ போய் வீண் பிரச்சனை உண்டாகலாம். அதனால் கவனமாக இருக்கணும். முடிஞ்ச அளவு மற்றவங்களுக்கு உதவி செய்யறத அவாய்ட் பண்ணும் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஸோ மேஷராசிக்காரங்க இந்த மாதிரி கவனமாக பெண்கள் இருக்கணும்னு சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் அரசியலில் இருக்கக்கூடியவங்களுக்கு பெயர் புகழ் கௌரவம் யாவும் தேடி வரும். மக்களுடைய ஆதரவு பெற கடினமாக முயற்சிகளை இந்த ஜூன் மாதம் மேற்கொள்ள வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். அப்படி ஏற்பட்டாலும் பெரிய கெடுதல்கள் ஏற்படாது. உங்கள் பேச்சிற்கு மதிப்பும் மரியாதையும் உயரும். அதனால் அரசியலில் இருக்கிறவங்க கடின உழைப்பை போடுங்க. அட் the same time கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு திறமைக்கேற்ற கதாபாத்திரங்கள் கிடைக்க பெற்று ரசிகர்களுடைய ஆதரவு நிறைய பெறுவீங்க. இதுவரை நிலுவையில் இருந்த பணித்தொகைகள் கைக்கு கிடைக்கும். சுகவாழ்வு சொகுசு வாழ்வு யாவும் உங்களுக்கு சிறப்பாக அமையும். ஸோ கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு சிறப்பாக அமையக்கூடிய காலகட்டம். மாணவர்களுக்கு கல்வி ரீதியாக முன்னேற்றம் காண கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது நல்லது. வாகனங்களில் செல்லும் போது மட்டும் எச்சரிக்கையாக செல்லணும். இல்லைனா வாகனங்களில் பாதிப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஸோ மேஷ ராசிக்காரங்க மாணவர்கள் இந்த மாதிரி கவனமாக இருக்கணும்னு சொல்லப்பட்டிருக்கு. அட் the same time மேஷ ராசிக்காரங்க அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் பணவரவு திருப்தியாக இருக்கும். எடுத்த முடிவை செயல்படுத்துறதுக்கு முன்னாடி ஒரு முறைக்கு இருமுறை ஆலோசிப்பது நல்லது. எந்த ஒரு காரியத்திலும் அவசர முடிவு எடுக்க தூண்டும். வீண் வாக்குவாதங்களால் பகையை வளர்த்து கொள்ளாமல் இருக்கிறது நல்லது. ஸோ அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இப்படி கவனமாக இருக்கணும். இதே பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இந்த மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வீண் அலைச்சலுக்கு பிறகு எந்த ஒரு காரியமும் நடந்து முடியும். வியாபாரம் தொடர்பாக அலைய வேண்டி இருக்கும். வரவேண்டிய பாக்கிகள் தாமதமாக வந்து சேரும். உத்தியோகத்தில் இருப்பவங்க மேல் அதிகாரிகளுடைய சொல்லில் வந்து வேலையை முடிக்க அலைந்து தெரிய வேண்டி இருக்கும். சக பணியாளர்களிடம் வீண் பேச்சுக்களை தவிர்க்கிறது நல்லது. ஸோ பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இப்படியெல்லாம் கவனமாக இருக்கணும் என்று எச்சரிக்கை இருக்குது. இதே கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த மாத குடும்பத்தில் விருந்தினருடைய வருகை இருக்கும். திடீர் செலவுகள் ஏற்படும். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள குடும்பத்தினருடன் வெளியிடங்களுக்கு செல்ல வேண்டிய சூழ்நிலை இருக்கும். வெளிவட்டார பழக்க வழக்கங்களை குறைத்து கொள்வது நல்லது.
கணவன் மனைவிக்கிடையே பழைய விஷயம் ஒன்றால் வாக்குவாதம் ஏற்படும். ஸோ அதை மட்டும் ஏற்படாமல் பார்த்து கொள்ள வேண்டியது உங்களுக்கு அவசியம். ஸோ இந்த மாதம் பரிகாரமாக துர்க்கை அம்மனை செவ்வாய் வெள்ளிக்கிழமையில பூஜித்து வணங்கி வரணும். அதை செய்தீங்கன்னா எல்லா நன்மைகளும் உண்டாகும், மன துயரம் நீங்கும். ஸோ உங்களுக்கான பரிகாரமும் இதுதான் சொல்லப்பட்டிருக்கு. ஸோ மேஷ ராசிக்காரங்களுக்கு வரக்கூடிய இந்த ஜூன் மாதம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் அடைஞ்சுக்குங்க. இந்த மாத பலனை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பலன் அடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் மேஷ ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை எல்லாம் தெரிஞ்சு இந்த தாள்களுக்கேற்ப நடந்து பலனடையட்டும். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.